சாலை அமைத்து தந்ததற்கு RG நகர மக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் சிவபூஷன் நகரிலிருந்து நவீன் விளையாட்டு திடல் வரை மழைநீர் வடிகால் கால்வாய் பணியை விரைந்து முடிக்குமாறு வேண்டுகிறோம். மழைநீர் வடிகால் கால்வாய் இல்லாததால் தண்ணீர் வெளியே மெதுவாக செல்கிறது. அது மட்டுமில்லாமல் புதிதாக போடப்பட்ட சாலையும் பழுதடைந்துள்ளது. எனவே தயவு கூர்ந்து மழைநீர் கால்வாய் இணைக்கும்படி வேண்டுகிறோம். RG நகரில் விடுபட்டுள்ள அனைத்து கிளை சாலைகளையும் மழை காலத்திற்கு முன்பு சிமெண்ட் ரோடு அமைத்து தரும்படி வேண்டுகிறோம். RG நகரில் விடுபட்ட சாலைகளான பரத் தெரு, துலுக்கான நாயக்கர் தெரு, ஜெயராம நாயக்கர் தெரு, மாணிக்கம் நாயக்கர் தெரு, லோகாம்பாள் தெரு, பரமசிவன் நாயக்கர் தெரு, கோவிந்தம்மாள் தெரு, பெருந்தேவி அம்மாள் தெரு, ஜெயராமன் தெரு, லோகநாதன் தெரு, கமலக்கண்ணன் தெரு, கமலக்கண்ணன் எதிர் தெரு, சகாதேவ நாயக்கர் தெரு, சிவபூஷன் நகர் முதல் தெரு, சிவபூஷன் நகர் இரண்டாவது தெரு ஆக மொத்தம் 15 சாலைகளை விரைந்து சிமெண்ட் ரோடு போட்டுக் கொடுக்குமாறு வேண்டுகிறோம். அடுத்த கோரிக்கை, RG நகர் மாம்பாக்கம் இணைப்புச் சாலையின் நிலையை அறிய விரும்புகிறோம். தயவு கூர்ந்து கொஞ்சம் அது பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். எல்லாம் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சுற்றி சுற்றி வரதுனால பெட்ரோல் வேஸ்ட்டு. நாட்டுக்கே வருஷம் நகரில் இருந்து நவீன விளையாட்டு திடல் வழியாக மக்கள் சேம்பி பூங்கைக்கு நடந்து செல்ல காலையிலிருந்து மாலை வரை நவீன விளையாட்டு திடல் வழியை திறந்து வைக்க வழிவகை செய்யுமாறு வேண்டுகிறோம். அடுத்து வேங்கைவாசல் பஞ்சாயத்து EB அதிகாரிகளை மாதம் ஒரு முறை RG நகர் வந்து அனைத்து மின்சார விளக்குகளையும் சுவிட்சுகளையும் ஆய்வு செய்யுமாறு வேண்டுகிறோம். நாங்கள் மேல்காட்டியுள்ள 5 அத்தியாவசியமான தேவைகளையும் விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் இந்த மனுவின் வழியாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. மேலும் இன்னொரு கோரிக்கை சார், ஒரு கோயில் RG நகர் பெரிய ஏரியா, முடிஞ்சால் ஒரு சின்ன கோயில் கட்டி கொடுத்தா நல்லா இருக்கும் சார். நன்றி ஐயா.
லேஅவுட் வாங்கும்போது பூங்கா அமைக்கிறது கூட இடம் இல்லை. OSR லேண்டுன்னு 10% விடணும் ஒரு லேஅவுட்டை டெவலப் பண்ணும்போது. அங்கே இல்லை. அது அப்பப்போ அங்கங்கே லோக்கல் பாடியில் அப்படி அப்படியே அப்ரூவல் வாங்கி போட்ட ஏரியா அது ஃபுல்லாக. இவ்வளோ நகர் தெருக்களுடைய பேருங்களை சொல்கிறீங்க. போராடி உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வந்து இன்றைக்கு வந்து நிறைவேற்றி தந்திருக்கிறாரு. அந்த மழை நேரத்தில் உங்களுடைய பாதிப்பு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பு. அந்த பாதிப்பை வந்து முடிந்த அளவுக்கு இப்போ சரியான முறையில் கையாண்டு நம்முடைய வேங்கை வாசல் தலைவராக இருக்கிறவங்க, வார்டு உறுப்பினர்களாக இருக்கிற வருகை தந்திருக்கிறார் அலுவல் பெருமக்களும் அதற்காக தமிழ்நாட்டு முதலமைச்சரும் நிதி ஒதுக்கி தந்திருக்காரு.
கண்டிப்பாக சார்.
அதுக்கெல்லாம் நீங்கள் நன்றி சொல்லியிருக்கீங்க.
நன்றி சார், நன்றி சார்.
இருந்தாலும் இந்த நவீனில் இருக்கிற பார்க் வழியாக நீங்கள் போகிறதுக்கு வழி வேணும்ன்றீங்க. இதை நாங்கள் எவ்வளோ போராடிட்டோம். இது மாவட்ட ஆட்சியாளர் இருக்கிற எல்லார் கையிலும் நம்ம சொல்லி அதுக்கு வந்து ஒரு பிட்டு இடத்த கூட வாங்கி கொடுக்கறது கூட வந்து நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் அதற்கான வேலையெல்லாம் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். ஆனால் OSR லேண்டில் எந்த விதமான பணிகளும் நடைபெறக்கூடாதுன்னு அவங்க வந்து இதில் டிஸ்டர்பன்ஸாக இருக்காங்க. எல்லாம் சுயநலம் தான், அதில் ஒன்றும் யாரையும் மாற்று கருத்து இல்லை. எங்கள் நகர் நாங்கள் அப்படியே கிரேட்டட் கம்யூனிட்டி, நாங்கள் அப்படியே தனிப்பட்ட மாதிரியே நாங்கள் வாழணும்னு அவங்க நினைக்கிறாங்க. நம்ம இந்த பக்கம் ஓப்பன் பண்ணிட்டா எல்லா மக்களும் இந்த ரோட்டில் வருவாங்கன்னு அவங்க யோசிக்கிறாங்க. அதுக்காக எல்லா முயற்சிகளும் எடுத்திருக்கிறோம். அந்த முயற்சிகள் உங்களோடு சேர்ந்து நாங்களும் அதை எதிர்பார்த்துன்னு இருக்கிறோம். அதனால் சட்டம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு தற்காலிகமாக திறந்தோரு கூட யோசிக்கிறாங்க. அது ஒன்றும் பெரிய இதுவும் இல்லை. ஆனால் பட் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லாத ஒரு சூழல் இருக்குது. நாங்களும் போராடிக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ அந்த மழைநீர் கால்வாய் காசாகிராண்டு போடுறதெல்லாம் சின்ன கால்வாய் போட்டாங்க. அது எல்லாத்தையும் நிறுத்தி இப்போ அந்த கால்வாயெல்லாம் பெருசாக்கி அந்த கால்வாயெல்லாம் அகலப்படுத்தி அந்த நவீனுக்கு முன்னாடி இருக்கிற கால்வாயெல்லாம் கூட நல்லா அகலப்படுத்தி உங்கள் RG நகர் ஏரியா தண்ணிங்கெல்லாம் போகிறதுக்கான வழிவகை தான் இப்போ நம்ம செஞ்சுன்னு இருக்கோம். அதனால் RG நகர் முழுமையாக காப்பாற்றுவதற்கான முயற்சிகள் எடுத்திருக்கிறோம். இன்னொரு 20% நீங்கள் சொல்கிற வேலைலாம் இருக்குது. நிச்சயம் அதை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இதுபோல் கிராம சபைகளை கூட்டத்தின் மூலமாக உங்களை எல்லாம் அழைத்து உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற வகையில் தான் ஊராட்சிகளில் அனைத்து ஊராட்சிகளும் இன்று காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு இது போன்ற கிராம சபை கூட்டத்தின் மூலமாக அனைத்து நிலை அலுவலர்களும் வருகை தந்து சிறப்பித்து உங்களுடைய கோரிக்கைகள் மிக விரைவில் நிறைவேற்றுகின்ற வகையில் அதற்கான முயற்சிகள் உள்ளாட்சி பிரதிநிதிகளோடு சேர்ந்து நாங்களும் பணியாற்றுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய கோரிக்கை மனுவாக கொடுத்துருங்க. நன்றி.
நன்றி, நன்றி ஐயா. நான் மறுக்கவே இல்லை, நீங்கள் எல்லா முயற்சியும் செய்றீங்க. நன்றி.